Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இனிமேல் வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு சேவையை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் சார்பதிவாளர் அலுவலகம் போகவே தேவையில்லைங்கிறாங்க. அதுபோக நீங்கள் அப்ளை பண்ண உடனடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திரத்தோட நகல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மென்பொருளும் கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகம் போகாமலேயே நம்ம பத்திரப்பதிவை வீட்டிலிருந்தே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளுமே சார்பதிவாளர் அலுவலகங்களில் அதிகமான கூட்டங்கள் கூடுவது வழக்கமான ஒன்றாகவே இருந்துகிட்ருக்கு. அதுபோக சுபமுகூர்த்த தினங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிகமான டோக்கன் வேலைகள் விநியோகம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த அடிப்படையில் டிசம்பர் ஒன்றாம் தேதி கூட முந்நூறு கோடி ரூபாய்க்கு வருமானம் ஈட்டி புதிய சாதனை தொட்டதாக வந்து பதிவுத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ புதிய வசதி ஒன்று கொண்டு வராங்க. அதாவது வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு. ஸோ வீட்டில் இருந்தபடியே பத்திரப்பதிவு செய்யும் ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு திட்டத்தை விரைவில் நடைமுறை கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியிட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரத்யோக மென்பொருள் மூலம் விரல் ரேகை பதிவுடன் கூடிய பத்திரப்பதிவை எளிமைப்படுத்துவதோடு ஆவணங்களும் உடனடியாக கிடைக்க ஏற்பாடு செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகம் போகாமையே வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு அப்ளிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மென்பொருள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரல் ரேகை பதிவுடன், அதாவது அதுக்கான மிஷின்ஸ், அதாவது பயோமெட்ரிக் மிஷின்ஸ் நீங்கள் வாங்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மிஷின் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் விரல் ரேகை பதிவுடன் கூடிய பத்திரப்பதிவை நீங்கள் வீட்டில் இருந்தே செஞ்சுக்கலாம். ஆவணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து, அதாவது நீங்கள் பத்திரப்பதிவு செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அன்னைக்கே அப்ரூவல் ஆச்சு அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங்கே கிடச்சிரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பத்திரப்பதிவு நகலுக்கு ஏதாவது விண்ணப்பிக்கிறீங்க, உங்களோட பத்திரம் அசல் பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது வேறு ஏதாவது பர்பஸ்க்காக நீங்கள் நகல் பத்திரம் விண்ணப்பிக்கிறீங்க ஆன்லைனில் அப்படின்னா அது இப்போல்லாம் வந்து வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது வரத்துக்கு டிலே ஆகுது. ஸோ அதுலேயும் வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா பத்திரப்பதிவு நகல் வேண்டி நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக பேமெண்ட் பண்ணதுமே உடனடியாக வந்து அந்த பத்திரப்பதிவு நகலை நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அப்டேட்டுமே ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னு சொல்கிறேன். எப்போ இருந்து இது வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் கூடிய விரைவில் இந்த ஸ்டார் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற திட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் பதிவுத்துறை ஆஃபீஸில் இவ்வளவு கூட்டம் நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கும். அதுபோக பார்த்திங்கன்னா சுபமுகூர்த்த தினங்களில் அதிகமான விலைகள் விநியோகங்கிறது தவிர்க்கப்படும். ஸோ அதுபோக வீட்டில் இருந்தபடியே நமக்கு வேறு வேலைகள் ஏதாவது இருந்தாலும் நம்ம அதை செஞ்சுக்கலாம். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா இதில் எவ்வளவு நம்பகத்தன்மை உண்மை இருக்கோ அப்படின்னு தெரியல. வந்த மறுபடி தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்ம பார்த்த இந்த ரெண்டு வரைக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மொபைல் மூலமாக ஃபிங்கர் பிரிண்ட் நம்ம கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம மொபைலில் ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த பயோமெட்ரிக், அதாவது விரல் ரேகை பதிவுடன் கூடிய பத்திரப்பதிவை எளிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான மிஷின்ஸ் வாங்க தேவையில்லையா அப்படிங்கிற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற மென்பொருள் வந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். சரிங்களா? மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.